நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காணொளி. நான் பேச போற இந்த நூல் வந்து தமிழகத்துல சில வருடங்களுக்கு முன்னாடி நிறைய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இது ஏற்படுத்தின கான்ட்ரவர்சினாலேயே நிறைய பேர் வந்து இதை பின்னாடி தேடி படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தேடி படிச்ச ஒரு நூல், நம்மள பல பேருக்கு இந்த பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க, திரு பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின மாதொருபாகன். இந்த மாதொருபாகனை நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வாசிச்சிட்டேன். ஆனா இப்போ கடந்த மாதம் வந்து அதை திருப்பி மறுவாசிப்பு செஞ்சேன். என்ன காரணம்னா, இந்த மாதொருபாகன கதையை தொடர்ச்சியாக இன்னும் ஒரு இரண்டு நூல்கள் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தநாரி, அப்புறம் வந்து ஆலவாயன். இதை வந்து ஒரு ட்ரைலஜின்னு கூட சொல்ல முடியாது. ஆங்கிலத்துல வந்து இதுக்கு வந்து ஒரு பிரான்ச்டு சீக்வல் இல்லைன்னா வந்து ஆல்டர்னேட் எண்டிங் அப்படி சொல்லுவாங்க. ஆஹ் என்ன அப்படின்னா, இந்த மாதொருபாகன் மூலக்கதை, இதுதான் மூலக்கதை. இந்த கதையோட இறுதியில வந்து கிளைமேக்ஸ்ல வாழ்க்கை வந்து ஒரு ஒரு திருப்பத்துல வந்து ஃபோர்க் ரோட்ல வந்து ஒரு மாதிரியா நடந்தா என்ன இருக்கும், வேற மாதிரி நடந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றதுதான் அடுத்த இந்த இரண்டு நூல்களும், ஆலவாயன் அண்ட் அர்த்தநாரி. பெருமாள் முருகனோட எழுத்து முறை வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு எழுத்து முறை. என்ன காரணத்தினாலன்னு சொல்லிடுறேன். அவருடைய கதைகள் எல்லாத்துலேயுமே வந்து நிறைய பெண்களுடைய கஷ்டத்தை வந்து மைய கருத்தா எடுத்து அதை ஒரு கருத்தா வச்சுதான் அவரோட கதைகளே கட்டமைக்கப்படும். அதே மாதிரி இந்த கேரக்டர் பில்டிங் அப்படிங்கிறதுல வந்து நிறைய கேரக்டர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாம ரொம்ப ஒரு நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க இந்த கதையிலேயே. ஆனா அந்த கதை வந்து ரொம்ப போர் அடிக்காம ரொம்ப தொய்வு இல்லாம அதை எழுதுற ஒரு திறமை வந்து அவருக்கு இருக்கு. இன்னொன்று வந்து நிறைய வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாரு. கதை மாந்தர்களை பத்தி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாரு. நிறைய இன்ட்ரோடக்ஷன் இருக்காது. நீங்க போற போக்கிலேயே நீங்க ஒரு மாதிரி இன்ஃபர்டு, அதை நீங்க நீங்களாவே அனுமானிச்சு புரிஞ்சிக்கிற மாதிரியா கட்டமைப்பு இருக்கும். ஸோ அதனால் அவர் இதுக்கு முன்னாடி வந்து அவர் எழுதின பூக்குழின்னு ஒரு நூலையும் படிச்சிருக்கேன். அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பற்றி ஒரு காணொலியும் நான் சேனலில் போட்டிருக்கேன். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்க. இன்னைக்கு நான் பேச நினைக்கிறது இந்த மூன்று நூல்கள் தான். இந்த மூன்று நூல்களை வந்து முன் கதை குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு ப்ராடர் இன்ட்ரோடக்ஷன்.
இந்த தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராமத்து வட்டார வழக்கு இல இலக்கியங்கள் அது வந்து நான் நிறைய படிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி எப்படின்னா கரிசல் இலக்கியங்கள் படிச்சிருக்கேன், மதுரை சார்ந்த ஏரியாவில் இருக்கிறது நாஞ்சில் இலக்கியங்கள், திருநெல்வேலி, இப்படி எல்லாமே படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப பரிச்சயம் இல்லாத ஒரு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு. கொங்கு நாட்டில் இருக்கிற கிராமங்கள் சம்பந்தப்பட்ட நூல்கள் வந்து ரொம்ப நான் படிச்சதில்லை. நான் முதல் முதலாக படித்தது வந்து மாதொருபாகன் தான். அது அந்த வட்டார வழக்கு, அப்புறம் வந்து இந்த மக்களுடைய இந்த வாழ்வு முறை, அவங்க சாப்பிட்ற உணவு, அதே மாதிரி வந்து நிறைய யூனிக்னஸ் இருக்கு அந்த ரீஜனுக்குன்னு. அதை வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு படிக்கும்பொழுது. அதே மாதிரி அந்த மொழி நடை, அந்த அவங்க பேசுகிற விதம் வந்து சில பேர் கேட்டாங்க, ரொம்ப கஷ்டமா இல்லையா அவங்களுக்கு புரிய புரிஞ்சுதான்னு. நல்லாவே புரிஞ்சுது. அது வந்து மேபி நான் கோயம்புத்தூர்ல படித்ததுனாலயோ என்னன்னு தெரியல, பட் எனக்கு வந்து அதை புரிஞ்சுக்கிறதுல வந்து ரொம்ப சங்கடம் இல்லை. சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கு, அங்கங்கே வந்து சில வார்த்தைகள் வந்து நான் என்னன்னு தேடி பார்க்க பார்க்க வேண்டியிருந்தது. பட் அதை அதை தவிர்த்து வந்து கதை வந்து கீழே வைக்க முடியாத அளவுக்கு தொய்வு இல்லாமல் மூன்று நூல்களையுமே நான் வந்து ஈக்குவலி என்ஜாய் பண்ணேன். ஸோ அது வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம் அவருடைய படைப்புகளில். அப்போ இதை ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் மாதொருபாகனுக்குள்ள போயிடலாம். மாதொருபாகன் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, இல்லை அட்லீஸ்ட் கேள்வியாவது பட்டிருப்பீங்க. நான் வந்து இந்த கதை சுருக்கம் சொல்ல போகிறது வந்து ஸ்பாய்லர் அல்ல இல்லாமல் தான் சொல்லுவேன். இதை வந்து நீங்கள் அதோட படித்தாலும் வந்து அது கதை வந்து ரொம்ப விலாவரியாக சொல்ல விரும்பலை நான். ஏன்னா அதை நீங்கள் படித்து என்ஜாய் பண்ணாதான் அது நல்லாயிருக்கும். ஸோ மாதொருபாகன்றது வந்து இந்த நான் சொன்ன மாதிரி ஒரு கிராமத்து ஒரு குடும்பத்தில் குழந்தையின்மை, குழந்தை இல்லாத ஒரு தம்பதியினர்கள் படுற கஷ்டத்தை பேசுகிற ஒரு நூல். இதுல வந்து முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விதவை தாய் இருக்காங்க, ஈராயின். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரே ஒரு பையன், பேர் காளி. அந்த காளியோட நண்பன், ரொம்ப ஆருயிர் நண்பன் தான் முத்து. முத்துவோட தங்கச்சிய பொன்னா அப்படிங்கிற தங்கச்சியை வந்து காளி கல்யாணம் செஞ்சுக்கிறாரு. அப்புறம் அவங்க ஒரு சாதாரண விவசாயம் பார்க்குற சம்சாரி குடும்பம். ஸோ இவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் குழந்தை இல்லாததுனால சொந்தக்காரங்க மத்தியிலையும் சொசைட்டிலையும் அவங்க படுற அவமானங்கள், அப்புறம் வந்து நிறைய கேலிகள், கிண்டல்கள், இதெல்லாத்தையும் வந்து ரொம்ப விலாவரியா ஆஹ் எழுதியிருப்பார். அது வந்து ரொம்ப மனசை உருக்குற மாதிரி இருந்தது அவங்க படுற கஷ்டங்கள்.
ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து அவங்க வாழ்ற இந்த திருச்செங்கோடுன்ற அந்த ஏரியால ஒரு கோயிலில் வந்து ஒரு ஒரு விசித்திரமான ஒரு வழக்கம் இருக்கு. அது பல வருடங்களாக இருக்கிறதாக அதை கதையில சொல்றாங்க. அந்த அந்த ஒரு அந்த அந்த சொல்லப்படுற அந்த விஷயம்தான் வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு. தமிழகத்துல வந்து நிறைய அது கோர்ட் வரைக்கும் எல்லாம் போய் கடைசி நல்ல வேளை புக்கு நமக்கு வந்தது. ஸோ அதனால என்ஜாய் பண்ண முடியுது. அதே மாதிரி அதே மாதிரி தொடர்ந்து பெருமாள் முருகன் அவர்கள் எழுதவும் செய்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ ஆனால் அந்த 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 என்ன ஒரு விஷயம், அது அது என்ன ஒரு சடங்கு அப்படின்னு நான் இதை சொல்லிட்டேன்னா அந்த ஸ்பாய்லர்ஸ் ஆயிரும். அதனால அதை அதை பத்தி பேச விரும்பல. ஆனால் அதை படிச்சுட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து சில ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி வந்து இந்த கிரேக்க மித்தாலஜி பத்தி படிச்சுட்டு இருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா அந்த சொல்லப்படுற அந்த சடங்கு வந்து கிரேக்கத்துலயும் இருந்திருக்கு. அதை வந்து இந்த பாராபஸ் ப்ரொசஷன் அப்படின்னு சொல்லி அதில் சொல்றாங்க. அது நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பட் அந்த ரொம்ப சிமிலாரிட்டிஸ் பார்த்தேன் நான். இங்கே சொல்லப்படுற விஷயமும் கிரேக்கத்திலையும் அது இருந்திருக்கு. இங்க இருந்து அது அங்கே போச்சா இல்லை அங்கிருந்து இங்கே இன்ஸ்பயர் ஆச்சா அது யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ அப்படி அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ இது அதே மாதிரி வந்து இந்த காலகட்டம் எப்போ இந்த கதை நடக்குதுன்றதுக்கு வந்து அங்கங்க ஒரு க்ளூ விட்டுட்டே போவார். ஸோ நீங்க தான் அனுமானிக்கணும். ஸோ நான் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி நடந்த கதையாக தான் இருக்கு இருக்கணும் அப்படின்னு நான் அனுமானம் செஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்க வாழ்க்கை முறையில் வந்து எந்த ஒரு நவீனத்துவமும் இல்லை. ஆனா சில விஷயங்கள் பேசுறதை வச்சு அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த மாதொருபாகன் வந்து ரொம்ப விறுவிறுப்பான ஒரு ரொம்ப இரநூறு பக்கங்கள் தான் அந்த மூணு நூல்களுமே. ஆனா நீங்க கையில எடுத்துட்டீங்கன்னா கீழே வைக்க முடியாது, அந்த மாதிரி ரொம்ப விறுவிறுப்பா போகும். இந்த இன்னொரு சிறப்பு பெருமாள் முருகன் அவர்களுடைய எழுத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த போகிற போக்கிலேயே நிறைய சொசைட்டல் மெசேஜ் சொல்லிட்டே போவார். நீங்க அதுல வந்து இந்த சாதிய அடக்குமுறை, அப்புறம் வந்து பெண்கள் எப்படி ஆஹ் எப்படி வந்து அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, ஆஹ் அதே மாதிரி வந்து சொசைட்டல் டேபு, அது வந்து எப்படி காலப்போக்கில் வந்து முன்னாடி ஏத்துக்க முடியாத விஷயங்கள் வந்து எப்படி இப்போ ஏத்துக்கப்படுது, அப்புறம் முன்னாடி ஏத்துக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்கள் இப்போ எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டேங்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ரொம்ப ஒரு சட்டில சொல்லியிருப்பார். அதனால வந்து எது சரி தப்பு எல்லாமே சப்ஜெக்டிவ் காலப்போக்கில். அப்புறம் வந்து சில எலமெண்ட்ஸ் கூட அதுல இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ரியலிசம் மாதிரி கூட ஒரு ஒரு சில ஏரியால சில புக்கில் கொண்டு வந்தார். ஸோ பெருமாள் அதாவது மாதொருபாகன் வந்து ஃபர்ஸ்ட் இந்த இந்த மூலக்கதை. அந்த கதையில நடக்கிற நிகழ்வுகளோட எண்டில் கிளைமேக்ஸ், அதாவது முடிஞ்ச பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு மாதிரி நடந்திருந்தா என்ன இருக்கும் அப்படின்றது வந்து அர்த்தநாரி, அப்புறம் வேற மாதிரி நடந்திருந்தா ஆலவாயன். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த ரெண்டு சீக்வல் அப்படின்னு சொல்றதை விட இந்த ஆல்டர்னேட் பிரான்ச்சு சீக்வல் அப்படின்னு சொல்ற இந்த ரெண்டு நூல்களை எந்த ஆர்டர்லனாலும் நீங்கள் படிக்கலாம். ஸோ இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அர்த்தநாரி தான் படிக்கணும், அப்புறம் ஆலவாயன் படிக்கணும் அப்படிலாம் இல்லை, நீங்கள் ரெண்டையுமே படிக்கலாம். ஏன்னா பெருமாள் முருகன் அவர்கள் வந்து கொஞ்சம் மைண்ட்ஃபுல்லாக இந்த மூலக்கதையும் சில பேர் ஃபர்ஸ்ட் இதை இதை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்றதுக்காண்டி வந்து ரெண்டுலையுமே வந்து கொஞ்சம் பேக் ஸ்டோரியை வந்து கொஞ்சம் சொல்லிட்டே போவார். அப்போ நீங்கள் இந்த மூணையுமே ஒரே சிட்டிங்கில் உட்காந்து படிச்சீங்கன்னா கொஞ்சம் ரெப்படிஷன் இருக்கும். பட் அது we have to bear with that. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, மாதொருபாகன் அப்புறம் வந்து அர்த்தநாரி, எனக்கு அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக அடுத்த கீழே வைக்க முடியாம படிச்சது வந்து இந்த அர்த்தநாரின்ற அடுத்த ஒரு புக்கு. இதுல வந்து அந்த சித்தப்பான்னு ஒரு கேரக்டர். ஸோ அவர் வந்து நிறைய ப்ரொக்ரெசிவ் ஐடியாலஜிஸ் வந்து பேசுவார் அவர். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இன்னொரு வேர்ட் ஆஃப் காஷன் என்னன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் அடல்ட் கான்டென்ட் இருக்கிறது வந்து உங்களுக்கு சங்கடத்தை தரும் அப்படின்னா இந்த புக்கை நீங்கள், அதாவது மூணு புக்கையுமே ஓரளவு என்ஜாய் பண்ண முடிய முடியாம கூட போகலாம். அது வந்து உங்களை உங்களை வந்து அது ரொம்ப ஒரு சங்கடப்படுத்தும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எனக்கு பர்சனலாக நான் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். பட் சில பேருக்கு வந்து அது பிடிக்காம ஒரு டிஸ்டேஸ்ட்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அர்த்தநாரி வந்து அதே மாதிரி விறுவிறுப்பு, அதே மாதிரி ஒரு கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கிற மாதொருபாகனில் இருக்கிற அந்யோன்யம், அப்புறம் ஏற்படுற அந்த ஒரு ஃப்ரிக்ஷன், இதெல்லாம் வந்து ரொம்ப நேர்த்தியாக நம்மளை ஒரு எட்ஜ் ஆஃப் the seat அப்படியே நெயில் பைட்டிங் மாதிரி எழுதியிருப்பார். ஸோ அது இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து மூணாவது வந்து இந்த ஆலவாயன் வந்து ஒரு ஆண் இல்லாத ஒரு வீட்டில் வந்து பெண்கள் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு அந்த காலகட்டத்தில். அது அதனால வந்து இந்த விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து எப்படி அவங்க டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்குன்றது வந்து ஒரு ஜென்ரல் எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் அதை அதையும் முறியடிக்கிறாங்க பெண்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். ஸோ இந்த இந்த மூன்று நூல்களையுமே வந்து ஈக்குவல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் இப்போ மாதொருபாகன் வாங்க போறீங்கன்னா உடனே அடுத்த ரெண்டு நூல்களையுமே வாங்கி வாங்க முடிஞ்சா வாங்கிருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த புக்கோட ரீச் எப்படி இருக்குன்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, என்னோட நான் அமெரிக்கால இருக்கிற அந்த சின்ன ஊர்ல வந்து இருக்கிற லைப்ரரியிலேயே பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின மாதொருபாகனோட ஆங்கில மொழிபெயர்ப்பு ஒன் பார்ட் விமன் நூல் நான் பார்த்தேன். அப்போ ரொம்ப ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டேன், இங்கே வரைக்கும் ரீச் வந்திருக்குன்னு. அதே மாதிரி இந்த மற்ற அர்த்தநாரி அப்புறம் ஆலவாயனுமே வந்து ஆங்கில மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அர்த்தநாரி வந்து ட்ரையல் பை சைலன்ஸ் அப்படின்னு ஒரு நூலாக வந்திருக்கு. அப்புறம் வந்து ஆலவாயன் வந்து லோன்லி ஹார்வெஸ்ட் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஸோ உங்க நண்பர்கள், நான் எனக்கு தமிழ் தெரியாத நண்பர்கள் சில பேருக்கு வந்து நான் இதை வந்து பரிந்துரை செஞ்சு அவங்க ஆங்கிலத்தில் படித்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் இந்த செட்டை வந்து கிஃப்டாக கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மூன்று நூல்களில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த கோர் ஐடியா தீம் வந்து உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த புக்கை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதாவது இந்த கிராமப்புற கொங்கு வ- வட்டார இலக்கியம், அப்புறம் வந்து ஒரு ஒரு ஃபீமேல் பர்ஸ்பெக்டிவ்ல அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சொசைட்டல் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் பற்றி தெரிய ரொம்ப ரொம்ப விலாவரியாக எழுதியிருந்தார். ஸோ அதனால் இந்த நான் வந்து இதை படிக்கிற ஒரு ஆண் எனக்கு ஒரு தாக்கம் இருந்தது. பட் பெண்கள் வந்து இதை படித்து என்ன மாதிரி தாக்கம் இருக்கும் அப்படின்னு நான் யார்கிட்டையும் கே இன்னும் தெரிஞ்சுக்கல. உங்களில் யாராவது படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பேக்டை இந்த நூல் கொடுத்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ இந்த நூல் விமர்சனம் ஒரு சின்ன விமர்சனம் மற்றும் அறிமுகம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உபயோகமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு காணொலியில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.